சென்னையில் நடந்த படுகொலை ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கில் முதன்மை பிரைம் அக்யூஸாக அடையாளம் காணப்பட்ட வடசென்னை தாதா நாகேந்திரனுடைய உடல் பிரேத பரிசோதனை செய்வதில் இழுபறி என்கின்ற தகவல் இன்றைக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய வீடு, மருத்துவமனையில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய மனைவி தொடர்ந்த வழக்கின் காரணமாக வடசென்னை தற்போது பெரும் பதட்டத்தில் இருக்கின்றது. யார் இந்த vyasarpadi dada nagendran? Vyasarpadi இருபது ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து சிறையில் இருக்கும் நிலையில் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை வெளிவிட வேண்டும் என்ற குரல்களை அவர்களுடைய குடும்பம் கடந்த காலங்களில் எழுப்பி வந்தது. வடசென்னை வட்டாரத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிலரது பெயர்கள் அதிர்வலைகளை உருவாக்கும். அதே அடிப்படையில் போலீசாரின் துப்பாக்கிகளுக்கு வெள்ளை ரவி பலியான பிறகு vyasarpadi nagendran பெயர் வலம் கண் வலம் வந்து கொண்டிருந்தது பல தசாப்தங்களாக. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டான்லி சண்முகம் படுகொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட nagendran, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இவர் மீது எட்டு கொலை வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. சிறையில் இருந்தபடி ஸ்கெட்ச் போட்டு தந்தார் என்றும் சிலர் கொடுத்த வாக்குமூலங்கள் நாகேந்திரனுக்கு தொடர் சிக்கலை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கல்லீரல் செயலிழப்பு காரணமாக கடந்த ஜனவரி மாதம் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இது நடந்தது கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு முன்புதான். நாகேந்திரனை சந்திக்க பலர் முயற்சி செய்த போதும் பரோலில் இருப்பதால் அவர் எதுவும் பேச முடியாது என மறுத்துவிட்டார் என்பது பத்திரிகையாளர்களின் மனக்குறை. பிறந்து வளர்ந்தது எல்லாமே nagendran வியாசர்பாடியில்தான். தொடக்க காலங்களில் நல்ல பாக்ஸராக வர வேண்டும் என்பதுதான் அவருடைய லட்சியம். இதற்காக சர்மா நகரில் அம்பேத்கர் பாக்ஸிங் கிளப் ஒன்றை உருவாக்கிய nagendran இந்த கிளப்புக்கு பூவை மூர்த்தியார் உட்பட பலர் வந்து சென்றுள்ளதாகவும் தற்போது செய்திகள் வெளியானது. இருபது வருடங்களுக்கு பிறகும் சிறையில் இருப்பதற்கு ஒரே காரணம் ஸ்டான்லி சண்முகம் கொலை வழக்கு. இந்த வழக்கில் என் பெயரை திணித்து விட்டார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் நிரபராதி என விடுதலை ஆகிவிட்டேன். உச்ச நீதிமன்றத்தில் நடந்த மேல்முறையீட்டில் நான் குற்றவாளி என நீதியரசர்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள். இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் என்னை கை விட்டு விட்டார்கள் என பகிங்கர வாக்குமூலம் அளித்திருந்தார் இந்த nagendran. அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று குறிப்பிட்ட nagendran, பாக்ஸிங் கிளப் உருவாவதற்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். அவரோடு இணைந்து பாக்ஸிங் பயிற்சிகளில் தான் ஈடுபட்டு வந்திருக்கிறேனே தவிர குற்றச் செயல்களில் ஒருபோதும் ஈடுபட்டது கிடையாது என்று இந்த தகவலை போலீசாருக்கு கொடுத்த வாக்குமூலத்தில் மீண்டும் பதிவு செய்திருக்கிறார் இந்த nagendran. இது அனைத்தும் எட்டாண்டுகளுக்கு முன்பு நடந்த நாகேந்திரனுடைய வாக்குப்பதிவு. அதற்கு பிறகு தொடர்ந்த nagendran வெள்ளை ரவியின் கூட்டாளி என திட்டமிட்டு தகவல் பரப்பினார்கள். இதற்கு பதிலளித்த nagendran, கடந்த காலங்களில் போலீசார் திட்டமிட்டு பரப்பப்படும் தகவல் பசங்களை கொலை செய்ய தூண்டுகிறார், ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கிறார் என தொடர்ந்த அவதூறுகளை பரப்புவதாக தான் குற்றமற்றவன் என்றும் சொல்லியிருந்தார் இந்த nagendran. இதே காரணத்தை வைத்து என்னை பல சிறைகளுக்கு மாற்றினர். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிறை மாறுதல் நடந்தது என்பதையும், தமிழகத்தில் சுற்றுப்பயணம் போகாத சிறைகளே தான் இல்லை என சூழல் உருவாகிவிட்டது. சிறையில் மாற்றங்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் செல்போன் கொடுக்கிறேன் என்ற வழக்கையும் கூட என் மீது பதிந்திருந்தார்கள். இந்த வழக்கிலிருந்து விடுதலையாகிவிட்டேன். நான் வெளியில் வரக்கூடாது என்பதில் சில அதிகாரிகள் உறுதியாக இருப்பதாகவும் nagendran கடந்த காலங்களில் பரபரப்பான குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார். இந்த கொலை வழக்கில் நான் கூட்டுச்சதி செய்ததாக குறிப்பிட்டுள்ளார்கள். தென்னவனும் நானும் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவரை கொல்வதற்கு நான் எப்படி திட்டம் வகுப்பேன்? சமுதாயத்தின் மீது மிகுந்த பற்று வைத்திருக்கிறேன். ஒன் டுவெண்டி பி என்பது போலீஸ் பெறுகின்ற வாக்குமூலம், போலீஸ் கஸ்டடியில் இருப்பவர்களுக்கு கொடுக்கும் வாக்குமூலம் என்பது கட்டுக்கதைதான். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இதற்கு முழு காரணம் காவல்துறைதான். யார் பெயரை சொல்லி அவர்களை தப்பித்து கொள்ள வேண்டும். குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் யாரையும் நான் சந்தித்தது இல்லை. இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்தான் இப்படித்தான் இருப்பார்கள் என்ற தவறான கண்ணோட்டத்தை மக்கள் மத்தியில் விதைத்து விட்டார்கள் என பகிங்கர குற்றச்சாட்டை காவல்துறையும் மீதும் மற்றும் பல அரசியல்வாதிகளின் மீதும் nagendran பகிங்கரமான குற்றச்சாட்டை கடந்த காலங்களில் எழுப்பியிருந்தார்.
குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரையும் என்னால் கவனிக்க முடியவில்லை. குழந்தைகளை பார்த்து வளர்க்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு தகுப்ப தகப்பனுக்கும் இருக்கும். நான் எந்த சிறையில் இருக்கிறேன் என்று கூட என் குழந்தைகளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு என்னை பல சிறைகளுக்கும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். பல வருடம் வேலூர் என்றால் அடுத்த வருடம் பாளையங்கோட்டை. குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் அதிகப்படியாக எனக்கு இருக்கிறது. சிறையில் நல்ல பெயரை சம்பாதித்தேன். நீங்கள் வெளியில் போனால் எங்களுக்கு எவ்வித சிரமமும் இல்லை என சிறைத்துறை அதிகாரிகளே கூறிவிட்டார்கள். ஆனால் நான் படுத்த படுக்கையாக இருக்கும் என்னை மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும் என்பதில் தமிழக போலீசார் உறுதியாக உள்ளனர். என் மீது ஐந்து கொலை வழக்குகளும் கடைசியாக போட்ட ரவி கொலை வழக்கு புனையப்பட்டது என்பதுதான் நாகேந்திரனின் கடந்த கால வாக்குமூலம். இத்தனை சம்பவ சம்பவங்களுக்கும் நான் சிறையில் இருந்த காலகட்டத்தில் பதியப்பட்டவை. நான் சம்பந்தப்பட்டதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது அவருடைய மனைவி தொடர்ந்த வழக்கு காரணமாக வடசென்னை dada nagendran உடல் தற்போது பிரேத பரிசோதனை செய்வதில் இழுபறி என்ற செய்தி வடசென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு கும்பல் சிறைக்குள்ளே என்னை படுகொலை செய்ய முயற்சி செய்தார்கள் என்ற கடந்த கால அவரின் குற்றச்சாட்டும், அதே நேரத்தில் எனக்கு இறக்கும் தருவாயில் இருந்த ஒரு பெரியவர்தான் கல்லீரலை தாராள தானமாக கொடுத்தார் என்றும், மருத்துவமனைகளின் தீவிர கண்காணிப்பில் நான் இருந்து வருகிறேன், என்னுடைய விடுதலைக்காக சிறைத்துறை தலைவர் ஆகியோருக்கும் உள்துறை செயலருக்கும் மனு கொடுத்திருக்கிறேன் என்றும் அவர் தனது வாதங்களை கடந்த பல தசாப்தங்களுக்கு அல்ல எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். தான் குற்றவாளி அல்ல, தனக்கும் இந்த கொலைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளிலிருந்து தொடர்ந்து அவர் தொடர்ந்து தனது வாக்குமூலத்தையும் தனது நியாயங்களையும் அரசுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் பகிர்ந்து வந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளுக்கு பின்பு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் முதன்மை குற்றவாளியாக எப்படி சேர்க்கப்பட்டார் என்பது பல புதிய கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக கல்லீரல், கணையம், பித்தப்பை என்று பல உபாதைகளில் தொடர்ந்து சிறையில் இருந்த நாகேந்திரனின் உடலை பிரேத பரிசோதனை செய்வதில் தற்போது இழுபறி ஏற்பட்டிருக்கிறது.
வடசென்னையை கலக்கிய தாதா வியாசர்பாடியை சேர்ந்த nagendran ஐம்பத்தி ஐந்து வயதானவர். நேற்று காலை அவர் உடல்நலக் குறைவால் ஸ்டான்லியில் உயிரிழந்தார். ஏற்கனவே கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பல நாட்களாக ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்டு அடிக்கடி தனியார் மற்றும் அரச மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்தான் இந்த nagendran. தற்போது பலனின்றி உயிரிழந்ததாக சிறைத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த நாகேந்திரனின் மீது ஐந்து கொலை வழக்குகளும் பதினான்கு கொலை முயற்சி வழக்குகள் உள்பட பதினாறு வழக்குகள் உள்ளன. இதில் பல வழக்குகள் முடிக்கப்பட்டாலும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மற்றும் தென்னரசு கொலை வழக்கு என ரெண்டு கொலை வழக்குகள் தற்போது அவர் நிலுவையில் உள்ளது. தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திட்டம் தீட்டினார் என்பதே இவர் மீதான பிரைமே பிரைமாபேசி என்று அழைக்கப்படும் முதன்மை சந்தேக வளையத்தில் இவர் இருக்கிறார். உயிரிழந்த நாகேந்திரனின் உடல் நேற்று காலை பிரேத பரிசோதனை செய்து அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாகேந்திரனின் மனைவி விசாலாட்சி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவால் இந்த விவகாரத்தில் தற்போது கடுமையான இழுபறி ஏற்பட்டுள்ளது. இதனால் நேற்று நாகேந்திரனின் இறுதி ஊர்வலம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பிரேத பரிசோதனை முடிந்தும் அவரது இறுதி ஊர்வலம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வட சென்னையில் பல இடங்களில் கடும் போலீஸ் குவிப்பும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டான்லி அரசு மருத்துவமனை மற்றும் வியாசர்பாடி nagendran வீடு உள்ள பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த நாகேந்திரனின் மூத்த மகன் அஸ்வந்தாமன் நேற்று முன்தினம் இரவு ஜாமீன் பெற்று வியாசர்பாடியில் உள்ள தனது வீட்டிற்கு வந்துள்ளார். இதேபோல் வீட்டில் கத்திகளை வைத்திருந்ததாக கைதாகி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நாகேந்திரனின் இரண்டாவது மகன் அஜித்ராஜ் என்பவரும் நேற்று முன்தினம் ஜாமீன் பெற்று இரவே வியாசர்பாடிக்கு வந்துள்ளார். இதனால் அந்த பகுதி முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாகேந்திரனின் உடல் பிரேத பரிசோதனை செய்து இன்று மதியம் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் இன்று மாலையே முல்லை நகர் சுடுகாட்டில் அவரது உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே பிரபல dada nagendran நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது உறவினர்கள் nagendran படம் மற்றும் சிங்கம் படத்துடன் சேர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பல்வேறு இடங்களில் வால் போஸ்டர்களை ஒட்டியிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் இரவு ரோந்து பணியில் இருந்த புளியந்தோப்பு துணை கமிஷனர் முத்துக்குமார் தலைமையிலான போலீசார் அந்த போஸ்டர்களை அகற்றி மொத்தமாக போஸ்டர்களை வைத்திருந்த நபர்களை எச்சரித்து போஸ்டர்களை பறிமுதல் செய்து இது போன்ற விஷம காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் சென்னை வெள்ளை ரவி, இப்படி தாதா ரவி, அதே போன்று பல குண்டர்கள் சிறை கைதிகளாக இருந்தும் சென்னையை கலக்கிய பிரபல தாதாவாகிய nagendran தனது வரலாற்றை முடித்திருக்கிறார். பல தசாப்தங்களுக்கு முன்னிருந்தே இருபது ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த ஒருவர் வழக்குகளும் பல வழக்கு முயற்சிகளிலும் இருந்தும் சட்டம் அவரை காப்பாற்ற முடியவில்லை. குறுகிய காலங்களில் தனது வாழ்க்கையை முடித்து கொண்ட நாகேந்திரனின் உடல் பரிசோதனைக்கு பிறகு நல்லடக்கம் செய்யப்படும் என காவல்துறை நம்பியிருக்கும் வேளையில் அதுவரை அந்த பகுதி பதட்டத்திற்கு உரியது என்பதுதான் இந்த செய்தியின் பின்னணியாக இருக்கிறது. நன்றி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem T V Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.